என் அன்புக்குரிய பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் பக்தர்களே, வணக்கம். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா 2024ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. ஒரு கோவில் கொடைவிழா என்பது அந்த ஊரில் இருக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தர வேண்டும். அந்த வகையில் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவின் கடைசி பாகம். திங்கள், செவ்வாய், புதன் என்று 3 நாட்கள் கொடை விழா நடைபெறும். திங்கட்கிழமை இரவு நடைபெறும் பூஜை என்பது vennimalai சாஸ்தாவிற்கான பூஜை. செவ்வாய்க்கிழமை காலையில் பத்திரகாளி அம்மனுக்கான பூஜை. அதில் அம்மன் கும்பம் எடுத்து பவனி வருவார். அதனைத் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை மாலையில் நடக்கும் பூஜையானது முத்தாரம்மனுக்கான பூஜை. அந்த பூஜையில் முத்தாரம்மன் தீச்சட்டி ஏந்தி பெரியநாயகிபுரம் ஊரில் அமைந்திருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் நேரிலே சென்று ஆசி வழங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அம்மன் கொழுந்துவிட்டு எரியும் தீச்சட்டியை தன் தலையில் ஏந்தி கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ஊரில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாக சென்று ஆசி வழங்கி வரும் நிகழ்வு மிகவும் பிரசித்தி பெற்றது. அதனைத் தொடர்ந்து புதன்கிழமை சுடலை மாடனுக்கான பூஜை நடைபெறும். செவ்வாய்க்கிழமை அம்மன் தீச்சட்டி ஏந்தி தீச்சட்டியை இறக்கி வைக்கும் வரை பெரியநாயகிபுரம் இளைஞர்கள் அனைவரும் அம்மனுக்கு துணையாக சென்று வருவார்கள். புதன்கிழமை கடைசி நாள் sudalai madan kaalan சுவாமி அம்மன் சாமியைப் போலவே ஊர் பவனி சுற்றி வருவார்கள். அப்போது இளைஞர்கள் அனைவரும் சுடலை மாடனுடனும் காலனுடனும் சேர்ந்து அருமையான ஆட்டம் போட்டு பக்தர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பெரியநாயகிபுரம் இளைஞர்கள் அனைவரும் மிகவும் சிறப்பாக கொடைவிழா நடைபெற உதவி செய்வார்கள். மேலும் அவர்களும் புதன்கிழமை கொண்டாட்டத்தில் இருப்பார்கள். அதற்கு சுடலை மாடனும் காலனும் துணை நிற்பார்கள். அப்படிதான் சுடலை மாடனும் காலனும் ஊர் பவனி சென்று கொண்டிருந்த வேளையில் நமது ஊரின் அருகில் உள்ள லெப்பை குடியிருப்பு என்னும் ஊரிலும் கடந்த வாரம் நடந்த கொடை விழாவில் அம்மன் சாமி ஆடும் நபர் பைக்கில் வந்தார். அதனை பார்த்ததும் sudalai madan அவரை நிறுத்தி அவரை திருநீறு பூசிவிடச் சொன்னார். அவரும் காணிக்கையை வழங்கி திருநீறு பூசிவிட்டார். அதனைத் தொடர்ந்து ஊர் முழுவதும் பவனி சுற்றி வந்த sudalai மாடன் மறுபடியும் பெரிய நாயகிபுரம் அம்மன் கோவிலுக்கு வருவார்கள். அதன் பிறகு ஒரு சிறப்பான ஆட்டத்தை ஆடிதான் sudalai மாடனும் காலனும் விடைபெறுவார்கள். அப்படி திரும்பி வரும்போது மறுபடியும் பெரிய நாயகிபுரத்தில் இருக்கும் ஐயா வைகுண்ட சுவாமியின் நிழல் தாங்கல் முன்றாடி நின்று சுடலை மாடனும் காலனும் பெரிய நாயகிபுரம் இளைஞர்களும் சேர்ந்து ஒரு அபார ஆட்டம் ஆடினார்கள். ஊர் பொதுமக்கள் அனைவரும் சுற்றி நின்று அதனை பார்த்து ரசித்தார்கள். கிட்டத்தட்ட 3 மணி நேரத்திற்கு மேலாக சுடலை மாடனும் காலன் சுவாமியும் ஆடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈடாக பெரிய நாயகிபுரம் இளைஞர்களும் சேர்ந்து ஆடிக்கொண்டிருந்தனர். இது ஊர் மக்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான நாள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த ஆட்டத்தில் பங்கு கொண்டு ஆடி மகிழ்ச்சி அடைவார்கள். கூடவே சுடலை மாட சுவாமியும் காலனும் சேர்ந்து அவர்களுடன் ஆடுவது இளைஞர்களுக்கு மேலும் மகிழ்ச்சியை தரும். தற்போது சுடலை மாடனும் காலன் சுவாமியும் ஆடும் இந்த ஆட்டம் அங்கிருந்த இளைஞர்களையும் எழுச்சியடைய செய்தது. அனைவரும் மிக சந்தோஷமாக இந்த ஆட்டத்தை பார்த்து ரசித்தார்கள். சுடலை மாடனும் காலனும் பெரிய நாயகிபுரம் இளைஞர்களுடன் சேர்ந்து ஆடும் இந்த ஆட்டம் பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஆடாத அனைவரையும் ஆட வைக்கும் அருமையான ஒரு ஆட்டம் பெரிய நாயகிபுரம் ஸ்ரீ நாராயண சுவாமி கோவில் முன்பு நடந்து முடிந்தது. ஆட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதற்கு ஏற்ப செண்டை மேளம் வாசிப்பவர்களும் அடித்துக் கொண்டே இருந்தார்கள் மேளத்தை. பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் வீற்றிருக்கும் sudalai காலன் என அனைவருக்குமே சைவ பூஜைதான். இவர்களுக்கு பட்டை சாப்பாட்டில் கூட நான்வெஜ் இருக்காது, எல்லாம் சைவம். அவரது படைப்பில் அனைத்து பழங்களும் இருக்கும், காய்கறிகளும் இருக்கும். அதனை பக்தர்களுக்கே வாரி வாரி இரண்டு பேருமே வழங்குவார்கள். இதனைத் தொடர்ந்து பெரிய நாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு சென்று ஆட்டம் ஆடும்போது அங்கு படப்பில் இருக்கும் அனைத்து பழங்கள், காய்கறிகள் என அனைத்தையும் பக்தர்களுக்கே சுடலை மாடனும் காலனும் வாரி வழங்குவார்கள். சுடலை மாடனின் ஆவேச ஆட்டத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
அதேபோல் பின்னால் இளைஞர்களும் ஆவேசமாக ஆடிக்கொண்டே இருந்தார்கள். sudalai madan காலனுடன் சேர்ந்து ஆடும் இளைஞர்களும் ஏறக்குறைய சாமி ஆடுபவரைப் போலவே ஆடுவது இன்னும் சிறப்பு. ஐயா கோவில் முன்பு ஆடி முடித்து sudalai madan தற்போது பெரியநாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்குள் காலடி எடுத்து வைத்தார். காலனும் பின்தொடர்ந்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கி சில வரங்களையும் கொடுத்துவிட்டு படப்பில் இருக்கும் அனைத்து பழங்களையும் அங்கு கூடியிருக்கும் பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கிவிட்டு சிறப்பான ஒரு ஆட்டத்தையும் ஆடி செல்வார் சுடலையும் காலனும். தற்போது காலன் பெருமாளை வணங்கி அம்மனை வணங்கி தனது ஆட்டத்தை கோவிலுக்குள் தொடங்க உள்ளார். அதே வேளையில் சுடலை மாட சுவாமி அவரது படப்பில் இருந்த பழங்களை எடுத்து பக்தர்களுக்கு வழங்க ஆரம்பித்தார். என் அன்புக்குரிய பெரியநாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் பக்த கோடிகளே, 2024ஆம் ஆண்டு பெரியநாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவில் கொடைவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்துவிட்டது. 18 பாகங்களாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். பக்தர்கள் தொடர்ந்து பார்த்து ரசித்தீர்கள். ஆனால் கொடை விழா முடிந்து வெகு நாட்களாக பாகங்களாக இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு காரணம் எனது வேலை பளுவுதான். தொடர்ந்து என்னால் வீடியோவை உங்களுக்கு எடிட் செய்து வழங்க முடியாமல் போய்விட்டது. தற்போதுதான் நான் எனது வேலை பளுவிலிருந்து வெளியே வந்திருக்கிறேன். இனி தற்போது கார்த்திகை மாதமும் பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை ஒன்று நடைபெறும். அதிலும் அனைத்து சாமிகளுமே வந்து ஒரு ஆட்டம் ஆடுவார்கள். நிச்சயமாக அதையும் நேரடியாகவே சென்று நான் வீடியோ எடுத்து உங்களுக்காக பதிவிடுகிறேன். ஒரு நாள் பூஜை, ஒரு நாள் ஆட்டம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுவும் என் அன்புக்குரிய பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் பக்த கோடிகள், அந்த சிறப்பு பூஜையிலும் நீங்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தற்போது நாம் சொன்னது போல் சுடலை மாட சுவாமி படப்பில் இருந்த பழங்களை வாரி வழங்கிக் கொண்டிருந்தார். அதுவும் வெகு நேரமாக நடைபெற்றுக் கொண்டேதான் இருந்தது. நான் வீடியோவில் அதை மிகவும் குறைத்து விட்டேன். தற்போது அவருக்கு படைக்கப்பட்டிருந்த பட்டை சோறு, அதுவும் சைவ சாப்பாடு தான். அதனை தற்போது அவரும் சாப்பிட்டு பக்தர்களுக்கும் வழங்குவார். இதனைத் தொடர்ந்து காலனும் அவரது படப்பில் இருந்த பழங்கள் அனைத்தையும் எடுத்து பக்தர்களுக்கு வழங்க ஆரம்பித்தார். இப்படி அவர்களுக்காக படைத்த பொருட்கள் அனைத்தையும் பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கிவிட்டு கடைசியாக சுடலை மாட சுவாமி காலனை அழைத்து அவரை வழி அனுப்புவார். அவருக்கு திருநீர் பூசி இனி நீ செல்லலாம் என்று அவரை அனுப்பிவிட்டு சுடலை மாடனும் ஒரு ஆட்டம் ஆடி விடைபெறுவார். அத்துடன் இந்த வீடியோவும் முடிவடையும். 2024ஆம் ஆண்டு பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் நடந்த கொடை விழாவும் முடிவு பெறும். இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அன்பர்களே, நண்பர்களே, தொடர்ந்து பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெறும் சிறப்பு பூஜைகள், கொடை விழாக்கள் வீடியோக்கள் நமது சேனலில் தொடர்ந்து ஒளிபரப்பப்படும். அனைத்து நண்பர்களும் பக்தர்களும் வீடியோவை பார்த்து அம்மன் sudalai ஆசி பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கொடை விழா கிட்டத்தட்ட 18 பாகங்களாக நாம் ஒளிபரப்பியிருக்கிறோம். இதனை ஒன்று சேர்த்து ஒரே பாகமாக இதற்கு அடுத்த வீடியோவாகவோ அல்லது கார்த்திகை மாத சிறப்பு பூஜையை அடுத்தோ நான் உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். தொடர்ந்து நமது சேனலுக்கு நீங்கள் ஆதரவளித்து வருகிறீர்கள். நமது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்புக்குரிய நண்பர்களே, பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் பக்தர்களே, பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இங்கு பல அதிசயங்கள் நடைபெறும். ஒவ்வொரு வருடமும் ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியும் அங்கு ஏதாவது நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த வருடமும் வெளியூரிலிருந்து ஒரு நபர் வந்து சுடலை மாடனிடமும் அம்மனிடமும் ஒரு கேள்வி கேட்டார். அதற்கான விடையும் அவருக்கு வழங்கப்பட்டது.
அது முதல் நாள் நாம் போட்ட வீடியோ பதிவிலேயே சொல்லிவிட்டோம். அதனால் இந்த முறை அதை நாம் இங்கிருந்து எடிட் செய்து எடுத்துவிட்டோம். தற்போது sudalai madan தான் அணிந்திருந்த அனைத்து மாலைகளையும் கலத்திவிட்டு வெற்று உடம்பில் ஆனை பந்தத்துடன் ஆட ஆரம்பித்தார். ஒரு ஆட்டம் ஆடுவார். அதனைத் தொடர்ந்து காலன் சுவாமியையும் அழைப்பார். காலன் சுவாமியையும் வழி அனுப்பிவிட்டு மீண்டும் ஒரு ஆட்டம் ஆடி விடைபெறுவார். தற்போது காலன் சுவாமி அவரது படப்பில் இருந்த ஒரு தார் வாழைப்பழத்தை எடுத்து பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டே இருந்தார். நேரம் அதிகமாக ஆகிக் கொண்டே இருந்தது. கிட்டத்தட்ட இவர்கள் இருவரும் சாமியாடி 4 மணி நேரத்தை நெருங்கிவிட்டது. அதுவும் பெரிய நாயகிபுரம் இளைஞர்களுக்கு ஈடு கொடுத்து இருவரும் ஊர் சுற்றி வரும்போது ஆடிவிட்டு தற்போது கோவிலுக்குள் வந்ததும் மீண்டும் அதே ஆட்டத்தை ஆடுவது மிகவும் அருமையாக இருந்தது. sudalai madan காலனை அழைத்தார். காலா, நீ இனி செல்லலாம் என்பது போல் அவருக்கு சகியை கொடுத்தார். அவரும் தனது கையில் இருந்த மீதி வாழைப்பழங்களை அங்கிருந்தவரிடம் கொடுத்துவிட்டு தீ பந்தத்தை கேட்டார். அவருக்கு தீப்பந்தம் வழங்கப்பட்டது. அவர் ஆட ஆரம்பித்தார். அவருக்கான வில்லிசை பாடலும் அங்கே இசைக்கப்பட்டது. அவருக்கு மாலையும் அணிவிக்கப்பட்டது. சுடலையும் காலனும் சேர்ந்து ஆட ஆரம்பித்தார்கள். இந்த ஆட்டம் சிறிது நேரம் தொடரும். அதன் பிறகுதான் காலன் கிளம்புவார். காலன் கிளம்பியதும் sudalai ஒரு வெறியாட்டம் ஆடி விடைபெறுவார். அத்துடன் பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா முற்றுப்பெறும். இந்த ஆட்டம் பார்ப்பதற்கு உண்மையில் அவ்வளவு அழகாக இருக்கும். பக்தர்கள் கூட்டமும் கோவிலில் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது 3 நாட்களும். காலனும் சுடலையும் கையில் இருந்த தீப்பந்தத்தை கொடுத்துவிட்டு கைகோர்த்து ஆடிக்கொண்டிருந்தார்கள். இந்த வருடம்தான் புதிதாக சுடலை மாடனுக்கு கற்சிலையும் காலனுக்கான அந்த பீடமும் கல்லில் செதுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகம் நடைபெற்று கொடை விழாவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. உள்ளூர் வெளியூர் பக்தர்கள் என்று கோவிலில் நிரம்பி வழிந்தார்கள். sudalai madan காலனுக்கு திருநீறு பூசி கையில் தீப்பந்தத்தை கொடுத்து வழி அனுப்பினார். பூசாரி ரோசாப்பூ மாலையை காலனுக்கு அணிவித்தார். இனி காலன் ஒரு ஆட்டம் ஆடுவார்.
காலன் வேகமாக ஆடிக்கொண்டிருந்தார். அதே வேளையில் sudalai ஆண்டவர் அம்மனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்தார். காலன் விடைபெற்று விட்டார். இனி sudalai madan மட்டுமே. அவரும் ஒரு ஆட்டமாடி விடைபெறுவார். பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்துவிட்டது. அதன் வீடியோ தொகுப்பினை 18 பாகங்களாக உங்களுக்கு நான் தொகுத்து வழங்கியுள்ளேன். அனைத்து பாகங்களையும் தொடர்ந்து பக்தர்கள் பார்த்து மகிழ்ச்சி அடைந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதனைத் தொடர்ந்து பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் கார்த்திகை மாதம் நடக்கும் சிறப்பு பூஜைக்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நாளும் நான் நேரடியாகவே சென்று வீடியோ எடுத்து உங்களுக்கு நிச்சயமாக வழங்குகிறேன். அதன் பிறகு 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவின் ஹைலைட்ஸ் என்று ஒரு தொகுப்பினை தயார் செய்து அதையும் முழுமையாக உங்களுக்கு வழங்குகிறேன். இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். மீண்டும் மீண்டும் நான் உங்களை சந்திக்க வருகிறேன். பெரியநாயகிபுரம் பத்திரகாளி அம்மன் கோவில் சிறப்பு பூஜையின் மூலமாகவோ அல்லது கொடை விழாவின் மூலமாகவோ மீண்டும் வருகிறேன். தற்போது sudalai ஆண்டவர் தனது வெறியாட்டை தொடங்க உள்ளார். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் நமது வீடியோ பதிவினை பார்த்துவிட்டு பக்தர் ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார், sudalai ஆண்டவருக்கான சிறப்பான மேளம் இந்த வருடம் அமையவில்லை என்று. அது எனக்கும் அப்படித்தான் தோன்றியது. sudalai மாடனுக்கு மேளம் அடிக்க வேண்டுமென்றால் அது நமது நையாண்டி மேளம்தான். நையாண்டி மேளமும் நாதஸ்வரமும் இசைக்கும் போது sudalai மாடனுக்கான அந்த ஆட்டம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த முறை செண்டை மேளம் அந்த இளைஞர்கள் அடித்தது அவருக்கு செட்டாகவில்லை என்றே எனக்கும் தோன்றியது. அவரினி ஆட்டத்திற்கு ஏற்ப செண்டை மேளம் இசைக்க முடியாமல் போனது. கடந்த முறையும் இதேபோல் செண்டை மேளம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தால் அப்போது வந்திருந்தவர்கள் sudalai மாடனுக்கு ஏற்றவாறு அடித்தார்கள். ஆனால் இம்முறை அதில் சின்ன குழப்பம் இருக்கவே செய்தது. sudalai மாடன் தற்போது சல்லடத்தையும் இறக்கி வைத்து விட்டார். இரண்டு தீப்பந்தங்களையும் கையில் வாங்கிக் கொண்டு வெற்று உடம்பில் தீப்பந்தத்துடன் ஆட ஆரம்பித்தார். நீங்கள் சற்று உற்று பாருங்கள். பெரியநாயகிபுரம் இளைஞர்கள் அனைவரும் sudalai மாடனை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். sudalai மாடன் விடைபெறும் போது கையில் இருக்கும் தீப்பந்தத்தை வாங்க வேண்டும், அவரையும் கீழே விழாமல் தாங்கி பிடிக்க வேண்டும் என்று இவ்வளவு நேரம் ஆனந்தமாக ஆடிய பெரிய நாயகிபுரம் இளைஞர்கள் தற்போது சிறிது பதட்டத்துடனேயே sudalai மாடனை நெருங்கி அவரை கீழே விழாமல் தாங்கி பிடிப்பதற்காக அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். sudalai மாடனும் திருநீரை அள்ளி வீசி அந்த திருநீரை தனது நெற்றியில் பூசி விடையும் பெற்றுவிட்டார்கள். பெரிய நாயகிபுரம் இளைஞர்கள் அவரை தாங்கி பிடித்தனர். அதனைத் தொடர்ந்து விடைபெற்ற sudalai mada சுவாமி ஆடிய அந்த சாமியாடி sudalai மாடன் முன்பாக நின்று அவரை வணங்கிவிட்டு திருநீறு எடுத்து பூசிவிட்டு கிளம்பினார். அதனைத் தொடர்ந்து வில்லிசையின் மங்கள இசையும், அதனை தொடர்ந்து மேளதாரர்கள் அவர்களது மங்கள இசையும் இசைத்து, அதனைத் தொடர்ந்து கும்மிப்பாட்டு பாடி முளைப்பாரியை எடுத்து கழுவி அதை பெண்கள் அவர்கள் தலையில் சூடி, கடைசியாக பெரிய நாயகிபுரம் இளைஞர்கள் வழங்கிய வான வேடிக்கையுடன் 2024ஆம் ஆண்டு பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா மகிழ்ச்சியாக நடந்து முடிந்தது. நன்றி.